ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டு மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இலவச சுகாதார சேவையை, இலவச கல்வியை பாதுகாத்து அதனை வினைத்திறனாக மேற்கொண்டு செல்வதே அரசாங்கத்தினுடைய கடமையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஆட்சிக்கு வருகின்ற இவர்களும் இந்த பாரிய கடமையை புறந்தள்ளி செல்ல முடியாது. இந்த நிலையிலே கடந்த காலங்களிலே சுகாதாரத்துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள் பற்றி, சுகாதார பணியாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றி, விசேடமாக வைத்தியர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றி அரசாங்கத்தில் உள்ள சகல தர தரப்பினருக்கும் நாங்கள் மிகவும் விளக்கமாக கூறி வந்தோம். இந்த நிலையிலே கடந்த நவம்பர் மாதம் கொண்டு வரப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே சுகாதாரத்துறையில் உள்ள பிரச்சனைகளை, சுகாதாரத்துறையில் உள்ள நெருக்கடிகளை தீர்ப்பதற்கான எந்த ஒரு முன்வைப்பையும் அரசாங்கத்தினால் முன்வைக்கப்படவில்லை. இதன் காரணமாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பித்திருந்தோம். அதன் பிற்பாடு ஏற்பட்ட அனர்த்த சூழ்நிலையின் காரணமாக தொழிற்சங்க நடவடிக்கையை தற்காலிகமாக கைவிட்டு மக்களுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக சேவை புரிந்து வந்தோம். தற்பொழுதும் கூட சேவை புரிந்து வருகின்றோம். ஆகவே இந்த அனர்த்தம் ஏற்பட்ட சூழ்நிலையும் கூட எங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய உயிரை துச்சமென மதித்து அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு சென்று மக்களுக்கு தங்களுடைய சேவையை மிகவும் வினைத்திறனாக வழங்கி வந்ததை அனைவரும் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த நிலையிலே நாங்கள் தொடர்ச்சியாக விடுக்கும் கோரிக்கை என்னவெனில், இவ்வாறு நாட்டிலே பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுதும், அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற பொழுதும், தொற்றுக்கள் ஏற்படுகின்ற பொழுதும் வைத்தியர்கள் உட்பட சுகாதார பணியாளர்கள் தங்களுடைய கடமையிலிருந்து வெளிச்செல்ல முடியாது. ஆகவே அவர்கள் இப்படியான சந்தர்ப்பங்களிலே தங்களுடைய கடமையை தொடர்ச்சியாக வினத்திறனாக கொண்டு செல்ல வேண்டிய கடப்பாட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இவற்றை இதனுடைய பெருமதியை அறிந்து பதவியில் இருக்கின்ற அரசாங்கம் சுகாதாரத்துறையில் உள்ள பிரச்சனைகளை, வைத்தியர்கள் ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகளை அறிந்து அவற்றை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் விடுக்கின்றோம். ஆகவே இன்றைய நிலையில் சுகாதார அமைச்சர் நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்ததன் பிறகு சுகாதார அமைச்சருடன் நடைபெற்ற கலந்துரையாடலிலே எங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக வைத்தியர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடியை தணிப்பதற்காக, அவர்களுக்கு பொருளாதார சாதாரண தத்துவத்தை ஏற்படுத்துவதற்காக சுகாதார அமைச்சர் பல நடவடிக்கைகளை செய்வதாக உறுதியளித்திருந்தார். இருந்த பொழுதிலும் இந்த உறுதி மொழிகள் யாவும் தற்பொழுது காற்றில் பறக்கவிட்டதாகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கருதுகின்றது. இந்த உறுதிமொழியிலே அதாவது இந்த வருடம் ஜனவரி ஐந்தாம் திகதி இன்றைய தினம் திரைசேரி செயலாளருடன் சந்திப்பை ஏற்படுத்தி இந்த திரைசேரி செயலாளருடனான கலந்துரையாடலில் இருந்து எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உறுதிமொழி அளித்திருந்தார். ஆகவே இந்த கல கலந்துரையாடலை ஏற்படுத்தி குறிப்பாக மூன்று மாதத்துக்குள் ஏப்ரல் மாதத்துக்குள் எங்களுடைய பிரச்சனைகள் யாவற்றிற்கும் தீர்வு தருவதாக அறிவித்திருந்தார். இதிலே பிரதானமாக வைத்தியர்களுடைய டெட் கொடுப்பனவு, அதே போன்று இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது சுற்றறிக்கையின் மூலம் வைத்தியர்களுக்கு கிடைக்க வேண்டிய போக்குவரத்து கொடுப்பனவை, போக்குவரத்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவற்றை தீர்ப்பதாக உறுதி அளிக்கப்பட்டிருந்தது. அத்தோடு வைத்தியர்களுடைய மேலதிக நேர கொடுப்பனவு, தற்பொழுது வழங்குகின்ற மேலதிக நேர கொடுப்பனவை ஸ்திர கொடுப்பனவாக மாற்றி அவற்றை சரி செய்வதற்கான உறுதிமொழிகள் வழங்கப்பட்டிருந்தன. அதே போன்று வைத்திய சேவையை பிரிதொரு சேவையாக அறிமுகப்படுத்தி ஸ்ரீலங்கா வைத்திய சேவை என்கின்ற பெயரின் மூலம் இந்த வைத்திய சேவைக்கு புதிய ஒரு சேவையை உருவாக்கி அதன் மூலம் வைத்தியர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை, சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு சுகாதார அமைச்சர் உறுதியளித்திருந்தார். ஆனால் இன்று ஐந்தாம் தேதி இந்த நிலையிலும் கூட சுகாதார அமைச்சர் எங்களுடைய அழைப்புகளுக்கு இன்னமும் பதிலளிக்கவில்லை. திரைசேரி செயலாளருடன் கலந்துரையாடல் ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. ஆகவே இந்த நிலையிலே அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய அங்கத்தவர்கள் உணர்வது என்னவென்றால், சுகாதார அமைச்சர் எங்களை ஏமாற்றுகின்றாரா, அல்லது எங்களுடைய கோரிக்கைகளை புறந்தள்ளி செயற்படுகின்றார்களா, அல்லது எங்களுக்கு பொய்யான உறுதிமொழிகளை வழங்கினாரா போன்ற கேள்வி கேள்விக்குறிகள் எழுகின்றன. ஆகவே நாங்கள் சுகாதார அமைச்சருக்கு கூறும் விடயம் என்னவெனில், கடந்த காலங்களிலே வைத்தியர்களுடைய கோரிக்கைகளை, வைத்தியர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பின்னடித்த சுகாதார அமைச்சர்கள் கடந்த பத்து வருடத்தை எடுத்து பாருங்கள், அவர்கள் தற்பொழுது எங்கே இருக்கின்றார்கள் என்று. ஆகவே தற்பொழுது பதவியில் இருக்கின்ற அமைச்சரவர்களும் இந்த பிரயாணத்தையா மேற்கொள்கின்றார், இந்த செயற்பாட்டையா தொடர்ச்சியாக மேற்கொள்கின்றார் என்ற கேள்வி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய அங்கத்தவர்களுக்கு எழுந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக பொறுத்து கொண்டிருக்க முடியாது. ஒருவர் உறுதி அளித்த உறுதி மொழி அளித்ததன் பிற்பாடு, வழங்கியதன் பிற்பாடு தங்களுடைய உறுதிமொழியை தக்கவதற்கான நடவடிக்கையை தான் எடுக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது இந்த உறுதிமொழிகள் யாவும் காற்றில் பறக்கப்பட்டதாகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கருதுகின்றது. ஆகவே இந்த நிலையிலே எங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக, சுகாதாரத்துறையில் ஏற்பட்டிருக்கின்ற இடர்கள் சம்பந்தமாக நாங்கள் இன்றைய தினத்திலே அவசரமாக கூடிய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய நிறைவேற்றுக் குழுவானது இந்த விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடியிருந்தது. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக எவ்வாறான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம், எவ்வாறு எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றோம் போன்ற விடயங்களை பற்றி கலந்துரையாடுவதற்காக அவசர மத்திய குழு கூட்டத்தை வருகின்ற ஏழாம் தேதி புதன்கிழமை கூட்டுவதற்கு தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே இந்த அவசர மத்திய குழு கூட்டத்திலே நாங்கள் மேற்கொண்டு எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றோம், எவ்வாறு இந்த சுகாதாரத்துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் எவ்வாறான முடிவுகளை எடுக்கப் போகின்றோம் என்ற விடயங்கள் சம்பந்தமாக தீர்க்கமாக கலந்துரையாடுவதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய நிறைவேற்றுக் குழுவானது முடிவு செய்திருக்கின்றது. ஆகவே இந்த அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய அவசர மத்திய குழு கூட்டலின் பிற்பாடு அங்கே ஏற்படுகின்ற கலந்துரையாடலுக்கு ஏற்ப ஏற்ப நாங்கள் தகுந்த தீர்மானங்களை எடுப்பதற்காக காத்திருக்கிறோம் என்பதையும் உரிய அதிகாரிகளுக்கு உரிய தரப்பினருக்கு கூறி வைக்கின்றோம்.